காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். டிட்வா சூறாவளியின் தாக்கம், உயிரிழப்புகள் 607ஆக உயர்வு. அரசு ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து. மாணவர்களுக்கான நிவாரணம் ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. இந்தியா ரஷ்யா பொருளாதார கூட்டணி வர்த்தகத்தில் பெரும் சாதனை இலக்கு. இனி விரிவான செய்திகள். இயற்கை அனர்த்தத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 607ஆக உயர்ந்துள்ளது. மேலும் 214 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு நாடு முழுவதும் 43,715 குடும்பங்களை சேர்ந்த 1,52,537 பேர் 1211 பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. தற்போதைய அனர்த்த நிலையை கருத்தில் கொண்டு பல்வேறு அரச ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சுகாதார ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அனைத்து சுகாதார ஊழியர்களும் நோயாளி பராமரிப்புக்கு இடையூறு ஏற்படாத வகையில் தங்கள் விடுமுறையை நிர்வகிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் காவல்துறை அதிகாரிகளுக்கான விடுமுறை ரத்து செய்யப்பட்டதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நாட்டில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்காக கொடுப்பனவு குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் 2026 வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பில் நேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை பெறுவதற்காக திரைசேரியில் இருந்து ரூபாய் 15,000 உதவித்தொகை வழங்கவும், மேலதிகமாக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ரூபாய் 10,000 உதவித்தொகை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நிவாரணம் பெறும் குடும்பங்களை சேர்ந்த பாடசாலை பிள்ளைகளுக்கு ஏற்கனவே ரூபாய் 6,000 உதவித்தொகை வழங்கி வருகிறோம். இது அந்த கொடுப்பனவை பாதிக்காது. இதன் மூலம் ஒரு பாரிய பேரழிவை எதிர்கொள்ளும் அளவுக்கு எங்கள் கையிருப்புகளை வலுப்படுத்தியுள்ளோம். தற்போதைய பொருளாதாரத்திற்கு ஏற்ப இந்த நிவாரணங்களை மக்களுக்கு வழங்க திட்டமிட்டுள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான வர்த்தகம் கடந்த 3 ஆண்டுகளில் 80% அதிகரித்துள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி புடின் கூறியுள்ளார்.
இந்த நிலையில் ரஷ்யாவுடன் 2030ஆம் ஆண்டுக்குள் 100 பில்லியன் டாலர் வர்த்தகம் என்ற இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான வர்த்தக மாநாட்டு நேற்று புதுடெல்லியில் நடந்தது. இந்த மாநாட்டில் பிரதமர் மோடியும் புடினும் பங்கேற்றனர். இதன்போது உரையாற்றிய புடின், எரிசக்தி, எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதி ஒப்பந்தங்களில் கையெழுத்திட மாத்திரம் தாம் வரவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் பிரதமர் மோடியின் தலைமையில் இந்தியா ஒரு சுதந்திரமான மற்றும் இறையாண்மை கொண்ட கொள்கையை பின்பற்றி வருகிறது என்று புடின் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தை 2030ஆம் ஆண்டுக்குள் 8 லட்சம் கோடியாக அதிகரிக்க இலக்கு நிர்ணயித்துள்ளதாக பிரதமர் மோடி இந்த மாநாட்டில் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.